வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் tnpsc group four மற்றும் tnpsc group two two A முதல்நிலை தேர்வுக்கான தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு புதிய பாடத்திட்டத்தின்படி மயங்கொலிகளான ரகர வேறுபாடுகள் மற்றும் லகர வேறுபாடுகள் அப்புறம் நகர வேறுபாடுகளை தான் பார்க்க போகிறோம். நண்பர்களே, இதுக்கான சோர்ஸ் எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பழைய சமச்சீர் புத்தகங்கள் மற்றும் புதிய சமச்சீர் புத்தகங்கள் ஆறிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அனைத்தையும் தொகுத்து ஒரே காணொலியாக வெளியிடப்படுகிறது நண்பர்களே. ஏ டு செட் அனைத்தும் தொகுக்கப்பட்டுள்ளது நண்பர்களே. அதனால் வந்து நீங்கள் தேடி தேடி படிக்க வேண்டியதில்லை. இப்போ வந்து பாடத்துக்குள்ளே போகலாம் வாங்க. பாடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நண்பர்களே ஒரு தகவலை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எக்ஸாமில் இந்த தகவலை தவிர்த்து வேறு எங்கும் இருந்து கேள்விகள் கேட்கப்பட வாய்ப்பில்லை. சரி வாங்க நண்பர்களே, இப்போ வந்து முதல்ல நம்ம நகர வேறுபாடுகளை பார்த்துருவோம். இந்த மூணு சுழி நா இருக்குது பார்த்தீங்களா நண்பர்களே, அது வந்து டன் நகரம் அப்படிம்பாங்க. இரண்டு சுழி நா வந்து ரன் நகரம் அப்படிம்பாங்க. ஏன்னா மூன்று சுழி நாவுக்கு இணை எழுத்து என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது ஜோடி எழுத்து என்னன்னு பார்த்தோம்னா டா. இரண்டு சுழி நாவுக்கு ஜோடி எழுத்து என்னன்னு பார்த்தோம்னா ரா. அதனால தான் அதை வந்து டன் நகரம் அப்படிம்பாங்க, இதை வந்து ரன் நகரம் அப்படிம்பாங்க. இப்போ பாடத்துக்குள்ளே போவோம். அரண்னா நண்பர்களே பாதுகாப்பு, கோட்டை, மதில் என்று அர்த்தம். இரண்டு சுழி அரண் வந்து சிவன் என்று அர்த்தம். இப்போ அடுத்தது இரண்டாவது அன்னம் அப்படின்னா மேல்வாய் நண்பர்களே. இரண்டு சுழி அன்னம்னா ஒரு பறவைன்னு அர்த்தம். அதாவது அன்னப்பறவை கேள்விப்பட்டு பார்த்தீங்களா, அதுதான். இப்போ மூன்றாவதுக்கு வருவோம். அனல்னா தாடி, அனல்னா நெருப்பு. நான்காவது வந்து ஆணைனா கட்டளை, ஆணைனா யானை. கேரள சைடெல்லாம் யானை வந்து ஆணை அப்படிம்பாங்க. ஐந்தாவது ஆணின கூரிய இரும்பு தண்டு, ஆணின தமிழ் மாதம். ஆறாவது வந்து இணைனா அந்த ஜோடி, இரண்டும் இணையாக உள்ளது அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா. இணைனா சேர்னு அர்த்தம். நீ போய் அவர்களுடன் இணை அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா. இணைனா சேர் என்ற அர்த்தம். இணை அப்படின்னா வருந்து என்ற அர்த்தம். அடுத்தது ஏழாவது இவன்னா இப்படிக்கு. பார்த்திபன், நடிகர் பார்த்திபன் நடித்த படம் வந்து இவன். இவன் என்றால் இப்படிக்கு, அதாவது இவ்வண்ணம் என்பதுதான் இவன் என்று மருவி வந்துள்ளது. அடுத்தது இவன் என்றால் ஒரு ஆண்மகன். நம்ம பக்கத்தில் இருக்கிறவரை பார்த்து இவன் அப்படிங்கிற பார்த்தீங்களா, அது மாதிரி. இப்போ அடுத்தது எட்டாவது உண்ணுன்னா சாப்பிடு, இரண்டு சொல்லி நா, அந்த உண்ணுன்னா நினைத்துப்பார் என்று அர்த்தம். சரிங்களா. அடுத்தது ஒன்பதாவது மூணு சொல்லி நா ஊன் வந்து உணவு, இரண்டு சொல்லி நா ஊன் என்றால் இறைச்சி, உடல் என்ற அர்த்தம். சரிங்களா. அடுத்தது பத்தாவது என்ன அப்படின்னு நண்பர்கள் நினைக்க, எண்ணி பார்க்க. அதாவது இந்த எண்களை எண்ண வேண்டும், திருவள்ளுவர் கூறிய கருத்துக்களை வந்து நாம் எண்ணி பார்க்க வேண்டும் என்று இரண்டு பொருட்களை தரும். இந்த இரண்டு சிலி நா என்ன என்பது கேள்வி. நம்ம என்னன்னு கேள்வி கேட்குற பார்த்தீங்களா, அதுதான் என்ன. அடுத்தது பதினொன்றாவது எத்தனை அப்படின்னு நண்பர்களே எண்ணிக்கைன்னு அர்த்தம். எத்தனை விலங்குகள் உள்ளன அப்படின்னு நம்ம கேட்குறோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணிக்கைன்னு அர்த்தம். எத்துணை அப்படின்னு நண்பர்களே அளவுன்னு அர்த்தம். அதாவது இந்த பேரண்டம் வந்து எத்துணை பெரியது அப்படிங்கிற பார்த்தீங்களா, எவ்வளவு பெரியது அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் எத்துணை என்றால் அளவு என்ற அர்த்தம்.
அடுத்தது பன்னிரெண்டு, மூணு சொல்லி நா கணம்னா நேரம், அந்த கன நேரத்தில் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அது கணம்னா கூட்டம். அடுத்தது இரண்டு சொல்லி நா கணம் அப்படின்னா பளு சுமை பாரம். இது எல்லாமே ஒரே பொருள் தான். இரண்டு சொல்லி நா கணம்னா பளு சுமை பாரம் என்ற அர்த்தம். பதிமூணாவது பார்ப்போம். மூன்று சொல்லி நா கணைனா அம்புன்னு அர்த்தம். இரண்டு சொல்லி நா கணைனா குதிரை கனைத்தல், குதிரை சத்தம் போடுது பார்த்தீங்களா, அதுதான். பதினாலு கண்ணின பூமாலை. மூணு சொல்லி நா வந்தால் கன்னி பூமாலை. இரண்டு சொல்லி நால கண்ணினா இளம்பெண். அடுத்தது பதினஞ்சாவது கான்னா பார், கான்னா காடு, பார்த்துக்குங்க. பதினாறாவது தனினா அடங்குதல், அதாவது உடலில் இருக்கிற சூட்டை தணித்தல் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா. தனினா அடங்கு குறைத்தல் என்று பொருள். சூட்டை குறை அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, சூடை தனி, அதுதான் தனி. அடுத்தது இரண்டு சுழினா தனினா தனித்திருத்தல். பதினேழாவது துணினா ஆடை, துணினா துன்பம் கோபம் அச்சம். இரண்டு சுழினா துணினா துன்பம் கோபம் அச்சம் என்று பொருள். பதினெட்டு திண்மைனா வலிமை. பெரிய நா வருது பார்த்தீங்களா, அது வந்து வலிமைன்னு அர்த்தம். அதாவது வலிமை வந்து பெருசாக இருக்கும். வலிமைக்கு எந்த நா வரும், பெரிய நா வரும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. திண்மைனா தீமை நண்பர்களே, அதாவது சின்ன நா வருகிறது, தரக்குறைவான சிறிய செயல்களை செய்தால் தீமை வரும். அதாவது சின்ன நா வந்தால் தீமைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை தொடர்புபடுத்தி. அடுத்தது பத்தொன்பதாவது தேநீர் அப்படின்னா தேன் போன்ற இனிய நீர் என்ற அர்த்தம். அடுத்ததாக தன் நகரத்தில் வர்ற தேநீர்னா தேயிலை நீர், நம்ம குடிக்கிற டீ. இப்போ அடுத்தது இருபது பார்ப்போம். திணைனா நிலம் நண்பர்களே. தமிழில் வந்து குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல்லாம் ஐந்து நிலங்களை பற்றி படிச்சிருப்போம், அதுதான் திணைனை நிலம். அதே மாதிரி திணைனா ஒழுக்கம் என்றும் பொருள். அதே மாதிரி உயர்திணை அக்ரிணை என்னும் பொருளிலும் வரும். இரண்டு சுழி நா திணைனா தானிய வகை என்று பொருள். அடுத்ததான் நண்பகல். மூணு சுழி நா நண்பகல்னா மதியம், மதியான வேலை. இரண்டு சுழி நா நண்பகல்னா நல்ல பகல், அதாவது நன்மை பகல், நல்ல பகல் என்ற அர்த்தம். இருபத்தி ரெண்டாவது நான்னா கயிறு நாணம் என்ற அர்த்தம். அதாவது நான்னா கயிறு, அதே மாதிரி நான்னா நாணம் வெட்கம் என்ற அர்த்தம். உதாரணத்திற்கு குற்றத்திற்கு வந்து நம்ம வந்து வெட்கப்படணும் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக இரண்டு சொல்லி நான் அப்படின்னா தன்மை இடப்பெயர், நான் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது. இருபத்தி மூணாவது பனைனா பருத்த. அதாவது நண்பர்களே மூன்று சொல்லி நான், அந்த பெரிய நா வந்தால் பனைனா பருத்த. பருத்த அப்படின்னா பெருசாக நமக்கு தெரியுது பார்த்தீங்களா, இதை தொடர்புபடுத்தி பனைனா பருத்தான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பனைனா பனை மரம் நமக்கு தெரியும். இருபத்தி நாலுக்கு வருவோம். பனினா வேலை நண்பர்களே. பனி என்றால் வேலை, சின்ன நா பனி என்றால் குளிர்ச்சி என்ற அர்த்தம். காலையில் பனி பெய்யுது பார்த்தீங்களா, அதுதான். இருபத்தி ஐந்து பானம்னா அன்பு நண்பர்களே. மூன்று சொல்லினா பானம் வந்தால் அன்பு, இரண்டு சொல்லினா பானம் வந்தால் பருகும் நீர்மம். அடுத்தது இருபத்தாறு பட்டினம் நண்பர்களே, கடற்கரை நகரம் என்ற அர்த்தம். உதாரணத்திற்கு காவிரி பூம்பட்டினம் அப்படிங்களா, சென்னை பட்டினம் அப்படிங்களா. பட்டணம் அப்படின்னா பெரிய பட்டணம் என்ற அர்த்தம். உதாரணத்திற்கு சேலம் பட்டினம், கோவை பட்டணம், அப்புறம் மதுரை பட்டணம் அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி ஏழுக்கு வருவோம். பேன்னா காப்பாற்று. நாம் வந்து பேணி காக்க வேண்டும், பெற்றோரை பேணி காக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் காப்பாற்று.
இரண்டு சொல்லி நா பேன்னா தலையில் வாழும் பெண். அடுத்தது இருபத்தெட்டு மண் உயிர் அப்படின்னா நண்பர்களே மண்ணில் வாழும் உயிரிகள், அதாவது பூச்சி, இந்த புழுக்கள் இவையெல்லாம் மண்ணில் வாழும் உயிரினங்கள். மண் உயிர் அப்படின்னா நண்பர்களே அனைத்து உயிர்கள் என்ற அர்த்தம். இது வந்து சங்க இலக்கியங்களில் வந்து வரும். அடுத்தது இருபத்தொம்பது மூணு சொல்லி நா மனம்னா வாசம், இரண்டு சொல்லி நா மனம்னா உள்ளம் என்ற அர்த்தம். முப்பது மனைனா உட்காரும் பலகை நண்பர்களே, மனைனா வீடு. அடுத்தது மான் அப்படின்னா பெருமை, மூணு சொல்லி நா மான்னா பெருமை, சின்ன சொல்லி நா மான்னா புள்ளிமான் என்ற அர்த்தம். முப்பத்தி ரெண்டு பாருங்கள், முன்னாள் அப்படின்னா மூன்று நாள் என்ற அர்த்தம் நண்பர்களே. அதாவது தன்னகரம் வந்தால் மூன்று நாள் என்ற அர்த்தம். முன்னாள் அந்த ரன்னகரம் வந்தால் முந்தைய நாள் என்ற அர்த்தம். சரிங்களா? முன்னாள் அப்படின்னா முந்தைய நாள் அல்லது முந்தைய காலம் என்றும் சொல்லலாம். முப்பத்தி மூணு வன்மைனா வளம் கொடை, அதாவது மூணு சொல்லினா பெரிய நா வந்தால் வன்மை அப்படின்னா வளம் கொடை என்ற அர்த்தம். கொடைனா கொடுக்கிறது. இரண்டு சொல்லினா வன்மைனா வலிமை என்ற அர்த்தம். அடுத்ததாக வானம் அப்படின்னா வெடி, மூன்று சொல்லினா வானம் வந்தால் வெடி, வானம் அப்படின்னா ஆகாயம். நண்பர்கள் இந்த வன்மைக்கும் திண்மைக்கும் வேறுபாடு பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து நண்பர்களே லகர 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 வேறுபாடுகளை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த லகரம் வந்து தனி லகரம் அப்படிம்பாங்க. இரண்டாவது இருக்கிற லகரம் வந்து சிறப்பு லகரம் அப்படிம்பாங்க. மூன்றாவது இருக்கிற லா வந்து பொது லகரம் அப்படிம்பாங்க. அதாவது இந்த இரண்டு லகரத்திற்கும் பொதுவான லகரம் அப்படிம்பாங்க. இப்போ பாடத்துக்குள்ளே போகலாம் வாங்க. அலை அப்படின்னா கடல் அலை, அலைந்து திரிதல் அப்படிங்களா. நீ போய் அலை அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, போய் அட்ரஸ் தேடி அலையிறோம் அப்படிங்கிற பார்த்தீங்களா, அது மாதிரி. அடுத்தது இரண்டாவது அலை அப்படின்னா புற்று, தயிர், பிசை, மூன்று பொருளும் வரும். இரண்டாவது அலையை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மூன்றாவது வந்து அழைனா கூப்பிடு, அவரை அழைத்து வா அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி. இப்போ இரண்டாவது உலைனா சமைக்க உலை வைத்தல். அடுத்தது உலைக்களம், ஒன்று வேகருக்கு வந்து நம்ம உலைக்களம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான். அடுத்தது இரண்டாவது உலைனா பிடரி மயிர் சேறு என்ற அர்த்தம். மூன்றாவது உழைனா உழைப்பு. இப்போ மூன்றாவதுக்கு வருவோம். கலை அப்படின்னா கவின் கலைகள், வித்தை. கலைனா கலைந்து போதல் அப்படின்னு அர்த்தம். கழைனா மூங்கில். அடுத்து மூன்றாவது வந்து பொது லகரம். களை என்றால் வேண்டாத பயிர், நீக்கு, அதாவது அதனை களைந்து விடு, நீக்கு அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா என்று பொருள். அடுத்ததாக முகத்தின் ஒளி என்று சொல்வோம். இப்போ இவன் முகம் வந்து கலையாக தெரிகிறது அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான். அடுத்தது நான்காவது அழகு அப்படின்னா பறவையின் மூக்கு. சிறப்பு லகரம் அழகுனா கவின் வனப்பு எழில்னு அர்த்தம். பொது லகரம் அழகுனா பெண் மயில் என்ற அர்த்தம். இந்த பொது லகரத்தை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஐந்தாவது விலை அப்படின்னா பொருளின் பண மதிப்பு. விழை அப்படின்னா விரும்பு என்ற அர்த்தம். மூன்றாவது வந்து பொதுலகர விலை வந்து உண்டாக்குதல் அப் என்று அர்த்தம். ஆறாவது பாருங்கள், இலைனா செடியின் இலை நமக்கு தெரியும். இலைன்னா நூல் இலை நண்பர்களே, நூலை வந்து இலை அப்படிம்பாங்க. அதே மாதிரி செய் என்று அர்த்தம். அதாவது அந்த மரப்பலகை இழை, அந்த மரத்தை இழைத்து சிற்பம் செய்தார் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, இழைனா செய் என்ற அர்த்தம். இலைனா மெலிதல் என்ற அர்த்தம். இவன் இளைத்து போய்விட்டான் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான். அடுத்தது ஏழாவது தலை அப்படின்னா உறுப்பு, நம்மளுடைய தலைதான். அடுத்தது தழை அப்படின்னா நண்பர்களே இலையின் வேறு பெயர். இந்த இலை தலை அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான். தலை அப்படின்னா கட்டுதல்.
இலக்கணத்தில் வந்து தலை அப்படிங்கிறாங்க. அப்படின்னா கட்டுதல், தலை அப்படின்னாலும் விலங்கு என்றும் அர்த்தம். அடுத்தது எட்டாவது கோலம் அப்படின்னா வாசலில் போடும் கோலம் அப்படிங்களா. இது என்ன கோலம், இது என்ன அலங்கோலம் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கோலம்னா வடிவம், ஒரு கோல வடிவம், பந்தை சொல்லலாம், இந்த பூமியை சொல்லலாம், அது மாதிரி. ஒன்பதாவது வாள் அப்படின்னா விலங்கின் உறுப்பு, வாழ் அப்படின்னா உயிர் வாழ்தல், வாள்னா ஒரு ஆயுதம், போருக்கு பயன்படுத்துவாங்க அந்த வாள். பத்தாவதுக்கு களினா துன்பம், இது வந்து கலிகாலம் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, துன்ப காலம். அதே மாதிரி ஓசை, அந்த கலித்தாளிசை அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி. கழினா நாட்களை கழித்தல் நண்பர்களே, வீணாக நாட்களை கழித்தார் அப்படிங்கிறாங்கல்ல, அது மாதிரி. அதே மாதிரி கழினா மிகுதி என்றும் பொருள் இந்த உரிச்சொற்றோட பொறுத்தளவு. மூன்றாவது வந்து பொதுலகர கழினா மகிழ்ச்சி, களிப்பு என்ற அர்த்தம். பதினொன்றாவது பாப்பா விழினா கண் விழித்தல், நீ கண் விழி அப்படிங்கிறாங்களே அது மாதிரி. விழினா அழை கூப்பிடு என்ற அர்த்தம். மலையாளத்தில் அச்சனை அலை அப்படிம்பாங்க. விழினா அலை கூப்பிடு என்ற அர்த்தம். பன்னிரெண்டாவது பாருங்கள், தாள்னா நாக்கு நண்பர்களே, ஞாபகம் வச்சுக்கோங்க. தனி லகரம் வந்தால் நாக்கு என்ற அர்த்தம். தாள்னா காகிதம், காகிதத்தாள் அப்படிங்கிறாங்கல்ல அது மாதிரி. தாள்னால் பூட்டு, கதவை தாழ் போடு அப்படிங்கிறாங்கல்ல அது மாதிரி தான். பதிமூணாவது ஆள்னா ஆலமரம் நண்பர்களே, ஆளை போல செழிக்க வேண்டும் அப்படிங்கிறாங்கல்ல அதுதான். ஆழ் அப்படின்னா மூழ்கு, நீ வந்து கடலில் ஆழ்ந்து விடு அப்படிங்கிறது மூழ்கு. அதே மாதிரி ஒரு சிந்தனையில் ஆழ்ந்து விடு அப்படின்னா அது வேற ஒரு பொருளை தருகிறது. மூன்றாவது சிறப்பு லகர ஆள்னா நபர். பதினான்காவது பார்ப்போம், வலினா வலிமை நண்பர்களே. அதே மாதிரி உடல் வலி, எங்கேயாவது அடித்தா வலிக்குது பார்த்தீங்களா, அதுதான். வழினா பாதை, அதாவது சிறப்பு லகர வழினா பாதை, வலினா காற்று, வளிமண்டலம் அப்படிங்களாம். அடுத்தது பதினஞ்சு வெல்லம் அப்படின்னு நண்பர்களே நாட்டு சர்க்கரை, அதாவது வெள்ளைக்கட்டி அப்படிங்கிறாங்களே அது அப்படின்னு சொல்லலாம். வெல்லம் அப்படின்னா நீர் பெருக்கு, மலையாளத்தில் நீரை வந்து வெல்லம் அப்படிம்பாங்க. தமிழில் வந்து நீர் பெருக்கு அதிகமான வெள்ளத்தை வெல்லம் அப்படிம்பாங்க. அடுத்தது பதினாறு கல்னா பாறை, கல்னா பானம், தென்னை பனையிலேருந்து இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கல்னா பானம். பதினேழு பாருங்கள், ஒலினா சத்தம், சவுண்டு. இரண்டாவது பொதுலகர ஒலினா வெளிச்சம், பதுங்குதல் என்ற அர்த்தம், அதாவது அங்கே போய் ஒளிந்து கொள் அப்படிங்கிறாங்கல்ல அதை அந்த ஒளி. மூன்றாவது ஒளினா அழித்தல், அதாவது ஒன்றை வந்து முடித்து கட்டுதல், அவனை ஒழித்து விடு அப்படிங்கிறாங்கல்ல அது மாதிரி. அடுத்ததாக பதினெட்டாவது கிளி அப்படின்னா அச்சம், பயம் நண்பர்களே. அதாவது போலீஸாரின் நடவடிக்கையால் ரவுடிகளுக்கு கிளி உண்டானது அப்படின்னு வந்து நம்ம செய்தி செய்தியில் வந்து பார்த்துருப்போம். கிளி என்றால் அச்சம், பயம் என்ற அர்த்தம். பொது லகர கிளினா பறவை, சிறப்பு லகர கிளினா துண்டாக்கி கிழித்தல், கோடு கிழித்தல் என்ற அர்த்தம். அதாவது ஒரு துணியை கிழித்தல், பேப்பரை கிழித்தல், கோடி கிழித்தலுக்கும் கிழி தான் வரும். பத்தொன்பதுக்கு தாலினா கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம். இது வந்து புத்தகத்தில் அப்படியே கொடுத்துருக்குறாங்க.
தாழி அப்படின்னு நண்பர்களே குடம் வாயகன்ற பண்டம் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது பொதுலகர தாளினா ஒரு வகை பானை என்ற அர்த்தம். குழம்பு தாளிக்கிறதும் இந்த தாளி தான் வரும். அதாவது சிறப்புலகர தாளினா குடம் நண்பர்களே, பொதுலகர தாளினா ஒரு வகை பானை. இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இருபதாவது வலைனா மீன்பிடி வலை நமக்கு தெரியும், நெட். அடுத்தது இரண்டாவது பொதுலகர வலைனா வளையல் அப்படிங்களா, அதாவது வளைந்து இருக்கிறனால வளையல் அப்படிங்களா. வளைவு அதாவது சாலையின் வளைவு அப்படின்னு சொல்லலாம். பொந்துன்னு சொல்லலாம், எலியின் வலை அப்படிங்களாம். மூன்றாவது அந்த சிறப்பு லகர வழை அப்படின்னா சுரப்புன்னை மரம் வந்து நண்பர்களே, அதாவது ஒரு வகை மரம். இருபத்தி ஒன்றாவது வால்னா விலங்கின் வால், வெண்மைன்னு அர்த்தம். இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பொது லகர வாள்னா வெட்டும் கருவி, ஒளி பொருந்திய என்று அர்த்தம், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. மூன்றாவது வாழ்னா பிழைத்திரு, நீ போய் அந்த ஊரில் போய் வாழ் அப்படிங்கிறாங்கல்ல, அது மாதிரி. இருபத்தி ரெண்டாவது பாருங்கள், வாழைன்னு இளம்பெண் நண்பர்களே. காதல் அப்படிங்கிறதுக்கு எந்தெல்லாம் வருகிறது? தனிலாதான் வருகிறது. அதே மாதிரி வாழை அப்படிங்கிறதுக்கும் தனிதான் தனிலாதான் வருகிறது. காதல் இளம்பெண்ணை வந்து காதலிப்பாங்க. இப்போ அந்த தனி லகரத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு வாழை அப்படின்னா இளம்பெண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வாழைனா மர வகை நமக்கு தெரியும். அடுத்தது பொது நகர வாழைனா மீன் வகை நண்பர்களே. வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கும் கல்யாணம், அந்த பாட்டு நமக்கு தெரியும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இருபத்தி மூன்று நண்பர்களே, களினா பஞ்சம் அர்த்தம் நோட் பண்ணிக்கோங்க. சிறப்பு லகர களினா மிகுதி என்ற அர்த்தம். இங்கே நெகிழின்னு தவறாக கொடுக்கப்பட்டுள்ளது, மிகுதி என்ற அர்த்தம், அதை திருத்திக்கங்க. பொது லகர களினா உணவு மகிழ்ச்சி, ஜெயிலில் வந்து களி போடுவாங்கள்ல அந்த உணவு. களினா களிப்பு மகிழ்ச்சி என்ற அர்த்தம். அடுத்தது இருபத்தி நாலு தனி லகர குழுவின நண்பர்களே ஒன்று கூடி என்ற அர்த்தம். பாரதியார் பாடலில் கூட நம்ம பார்த்துருப்போம், பெண்கள் எல்லாம் குலவி அப்படின்னு ஒரு லைன் வரும். இப்போ அடுத்தது சிறப்பு லகர குழவினா குழந்தை என்ற அர்த்தம். குழந்தைக்கு சிறப்பு லகரம் வருகிறது, அதுக்கும் சிறப்பு லகரம் வருகிறது. இதை தொடர்புபடுத்தி ஞாபகம் வச்சுக்கோங்க. குளவின வண்டு நண்பர்களே, பொது லகர குளவின வண்டு. இருபத்தஞ்சு பாருங்கள், வேலைனா பணி, வேலை நேரம் நேரம். இதை வந்து நிறைய பேர் குழப்பிக்குவாங்க. தனி லகர லை வேலை வந்தால் பணி என்ற அர்த்தம், பொது லகர லை வந்தால் நேரம் என்ற அர்த்தம். அடுத்தது ரகர வேறுபாடுகளை பார்த்துருவோம். அரி அப்படின்னா சிங்கம், திருமால், காய்கறிதல் என்று பொருள். இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இரண்டாவது வந்து அரி அப்படின்னா அறிந்து கொள், நினை என்ற அர்த்தம். அதாவது அதை நீ அறிந்து கொள் அப்படிங்கிறாங்கல்ல, அதுதான். இப்போ இரண்டாவது பார்ப்போம். ஏரினா குளம் நண்பர்களே. பெரியரா அந்த ஏரினா மேலே ஏரி என்ற அர்த்தம். மூன்றாவது அலறினா அலறிப்பூ, அலறினா அழுது, அவன் அலறினான் அப்படிங்கிறாங்கல்ல அது. இப்போ நான்காவது கூரைனா வீட்டின் மேல் பகுதி. ஓட்டு வீட்டுக்கும் இந்த ஓலை வீட்டுக்கும் கூரை இருக்குமில்ல, அது கூரைனா புடவை. அடுத்த ஐந்தாவது பறவைனா கடல், பறவைனா பறக்கும் பறவை. ஆறாவது பாருங்கள், பறந்தது அப்படின்னா அகன்றது நண்பர்களே. இந்த பேரண்டம் வந்து மிகவும் பறந்தது அப்படிங்கிறாங்கல்ல, இந்த கடல் மிகவும் பறந்தது அப்படிங்கிறாங்க. அதனால் வந்து பறந்தது அப்படின்னா அகன்றது என்று என்று பொருள்.
அடுத்ததுதான் பெரிய ரா பறந்தது அப்படின்னா பறவை பறந்தது என்று பொருள். இப்போ ஏழாவது மாறினா மழை, மாறி சொரியும் அப்படிங்கிறாங்கல்ல, மாறினா மழை என்று அர்த்தம். மாறினா இடமாற்றம், பெரிய மாறி வந்தால் இடமாற்றம் என்று அர்த்தம். அடுத்தது எட்டாவது வந்து கரை அப்படின்னா ஓரம் என்பதுதான் சரியானது, கடற்கரைன்னு நம்ம சொல்லலாம். பெரிய ரா வந்தால் அதாவது கரை வந்தால் அழுக்கு என்ற அர்த்தம், சட்டையில் கரையாவது. இப்போ ஒன்பதாவது அறைனா பாதி நண்பர்களே. பெரிய ரகரம் வந்தால் அந்த அறை வந்தால் வீட்டின் பகுதி, அதாவது ரூம். உதாரணத்துக்கு வந்து விதைகளில் வந்து இரண்டு அறைகள் இருக்கும், இருவித்திலை தாவரங்களில் இரண்டு அறைகள் இருக்கும், அதையும் சொல்லலாம். அடுத்தது பத்தாவது உரை அப்படின்னா சொல், அதாவது உரை நடை அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, சொல் நடை என்று அர்த்தம். உரைனா தலையணை உரை, அதாவது ஒரு விதையின் மேல் பகுதி வந்து உரை அப்படிங்களா, தலையணை உரை அப்படின்னு சொல்லலாம். பதினொன்று கூறி அப்படின்னா கூர்மையான நண்பர்களே, கூறிய கத்தி அப்படிங்கிறாங்களா அது. கூறியன சொல்லிய, அவன் கூறிய வார்த்தை, அவன் சொல்லிய வார்த்தை அப்படிங்களா. பன்னிரெண்டாவது இறங்குனா கருணை காட்டு, எனக்கு இறங்குங்கள் அப்படிங்கிறாங்கல்ல, கருணை காட்டுறது. பெரிய ரகரம் வந்து இறங்குனா கீழே இறங்கு, இறங்குனா நீ கீழே இறங்கி வா அப்படிங்கிறாங்களா அது. பதிமூன்றாவது எரினா தீ, அதாவது தீ எரிகிறது அப்படிம்போம். அடுத்தது எரினா வீசு என்ற அர்த்தம். பெரிய ரகரம் வந்தால் எரிதல்னா வீசுதல் என்ற அர்த்தம். பதினான்கு பார்த்து பாருங்கள், இரத்தல்னா பிச்சை எடுத்தல், இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் அப்படின்னு வள்ளுவர் வந்து கூறுவார். இந்த இறங்குக்கும் இரத்தலுக்கும் நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இறங்குனா கருணை காட்டு நண்பர்களே, அதுவே இரத்தல்னா பிச்சை எடுத்தல், பார்த்துக்குங்க. இந்த பெரிய ரகரம் இரத்தல் வந்தால் சாதல் என்ற அர்த்தம். இப்போ பதினஞ்சாவது பார்ப்போம், உறவுனா வலிமை நண்பர்களே, பார்த்துக்குங்க. அடுத்தது பெரிய ரகரம் வந்தால் சுற்றம். பதினாறாவது பாருங்கள், கரினா யானை என்ற அர்த்தம், அடுப்பு கறின்னு சொல்லலாம். அதாவது கறி வந்து கருப்பாக இருக்குங்களா, யானையும் கருப்பாக இருக்குது, இதை தொடர்புபடுத்திக்கங்க. கறினா காய்கறி மாமிசம் நமக்கு தெரியும். மிளகு என்ற அர்த்தம், அதையும் நோட் பண்ணிக்கங்க, கறினா மிளகு. பதினேழாவது பாருங்கள், சீரியன சிறந்த நண்பர்களே. பெரிய ரகரம் சீரிய வந்தால் சினந்த என்ற அர்த்தம். அதாவது சிறுத்தை வந்து சீரியது, சிங்கம் சீரியது அப்படிங்கிறாங்கல்ல, அதுதான். இப்போ பதினெட்டாவது மறைனா தாமரை என்றும் சொல்லலாம், மான் என்றும் சொல்லலாம். அடுத்தது பெரிய ரகரம் வந்தால் மறைனா வேதம். பத்தொன்பது மரம்னா தாவரம் நமக்கு தெரியும். பெரிய ரகரம் வந்தால் மரம் என்றால் வீரம் என்ற அர்த்தம், சரிங்களா. பெரிய ரகரம் மரம், அந்த உச்சரிப்பை வந்து கொஞ்சம் பெரிதாக இருக்குது பார்த்தீங்களா, மரம்னா வீரம். இருபது பாருங்கள், சின்ன ரா பரி வந்தால் குதிரை, பரினா குதிரை, பரினா காய்கறியை பறித்தல் அப்படின்னு சொல்லலாம், பிடுங்குதல் என்ற அர்த்தம். இப்போ இருபத்தொன்று பாருங்கள், ஒருனா ஒன்று, ஒருனா தண்டித்தல் நண்பர்களே. ஒரு தாரை ஒன்றாக வையாறுன்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு பார்த்தீங்களா, அந்த ஒருனா தண்டித்தல், தண்டு என்ற அர்த்தம், சரிங்களா. இருபத்தி ரெண்டு குரங்குன்னா ஒரு விலங்கு நண்பர்களே. பெரிய ரகர குரங்கு வந்து தொடை என்ற அர்த்தம், நோட் பண்ணிக்கோங்க. இருபத்தி மூன்று குறவர்னா பெரியோர், சைவ சமய குறவர் அப்படிம்பாங்க, குறவர்னா பெரியோர், நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெரிய ரகரம் வந்தால் குறவர்னா பழங்குடி இனத்தவர்.
இருபத்தி நாலு பாருங்கள், அறம்னா கருவி. பெரிய ரகரம் அறம் வந்தால் தர்மம் என்ற அர்த்தம், நற்செயல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அடுத்து இருபத்தஞ்சு, சிறைனா மழித்தல் நண்பர்களே. தலைமுடியை சிரைக்கிறோம் பார்த்தீங்கன்னா அதுதான் சிறை. அடுத்ததான் பெரிய ரகர சிறை என்றால் சிறை வைத்தல், சிறைச்சாலை என்று பொருள். இப்போ இருபத்தி ஆறு பாருங்கள், சொறினா பொழிதல் என்று அர்த்தம். அதாவது மாறி சொரிகிறது அப்படிங்கிறாங்கல்ல, மாறின மழை, சொறினா பொழிதல் என்று அர்த்தம். பெரிய ரகர சொறி வந்தால் சொறி சரங்கு, அதாவது அரிப்பு நோய் என்று அர்த்தம். இருபத்தி ஏழு பாருங்கள், திரைன்னா அலை நண்பர்களே. திரை என்றால் அலை. அதே மாதிரி திரை என்றால் திரைச்சீலை. இந்த பெரிய ஸ்க்ரீன் வந்து நம்ம திரையும்போம், அதையும் பார்த்துக்கங்க. அடுத்தது பெரிய ரகர திரைனா வரி என்ற அர்த்தம். இது வந்து நம்ம இலக்கியங்களில் படிச்சிருப்போம். திரை என்றால் வரி என்ற அர்த்தம். இருபத்தி எட்டு பாருங்கள், துறவுனா கிணறு நண்பர்களே. தோப்பு துறவு அப்படிங்கிறாங்கல்ல, தோப்புனா தோப்பு தோட்டம் என்ற அர்த்தம், துறவுனா அந்த நீர்நிலை கிணறு என்ற அர்த்தம், பார்த்துக்குங்க. அதே மாதிரி பெரிய ரகரம் வந்தால் துறவு என்றால் பற்று விடுதல், அதாவது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வந்து சாமியாராக ஆகிக்கிறது தான் அந்த துறவு என்ற அர்த்தம். அடுத்தது இருபத்தி ஒன்பது, நிறைனா கூட்டம் நண்பர்களே. ஆ நிறை அப்படிங்கிறாங்கல்ல, நிறைனா கூட்டம், வரிசை என்றும் பொருள். அதாவது நிரல் நிறை அப்படிம்பாங்க, வரிசை என்றும் பொருள்படுகிறது. பெரிய ரகரம் வந்தால் நிறை என்றால் எடை நமக்கு தெரியும். இப்போ முப்பது பாருங்கள், ஊறுதல்ல நகருதல் நண்பர்களே. அதாவது எறும்பு ஊற கல்லும் தேயும் அப்படிங்கிறது அந்த ராதான் இந்த ஊறுதலாகும். இப்போ இரண்டாவது பெரிய ஊறுதல்னா சுரத்தல் மிக்க நனைதல் என்ற அர்த்தம். அதாவது ஊறுதல் அப்படின்னா கிணற்றில் வந்து நீர் சுரக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அரிசி வந்து தண்ணியில் ஊறுது அப்படிங்கிறாங்கல்ல, அதையும் சொல்லலாம். இப்போ முப்பத்தி ஒன்று பாருங்கள், செருனா போர் நண்பர்களே, சரிங்களா? சின்னரா வந்தால் செரு என்றால் போர், பெரியரா வந்தால் செரு என்றால் வயல். இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ அவ்வளவுதான் நண்பர்களே. புத்தகங்களில் உள்ள அனைத்துமே தொகுக்கப்பட்டுள்ளது நண்பர்களே. கேள்வி கேட்டாங்கன்னா இதிலிருந்து தான் கேள்வி கேட்பாங்க. நீங்கள் வந்து வெளியிலிருந்து படிக்க அவசியமில்லை என்று நான் நம்புகிறேன். நன்றி நண்பர்களே. உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மற்றும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.